பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம பயோ என்சைம் எப்படி பண்றதுன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம், சரிங்களா? சரிங்க, என்னென்ன பொருள்ல பண்ணலாம், சரிங்களா, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாங்க. இதா பாருங்க, ஒன்னு is to மூணு is to பத்து is to ஒன்று, சரிங்களா? ஒரு பங்கு நாட்டு சக்கரை, மூணு பங்கு எந்த மூலிகை நம்ம போடுறோமோ அந்த மூலிகையை நம்ம சேர்த்துக்கணுங்க. பத்து பங்கு தண்ணி, சரிங்களா? ஒரு பங்கு வெற்றிடம். பாருங்க, ஒரு பங்கு நாட்டு சக்கரை, மூணு பங்கு மூலிகை, பத்து பங்கு தண்ணி, ஒரு பங்கு வெற்றிடம். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இது நல்லா ஃபர்மெண்டேஷன் ஆகுங்க. அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் இந்த இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க, இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி இருக்கிறாங்க. நம்மளும் அது போல பயன்படுத்துறோங்க. சரிங்க, அது எப்படி நம்ம கணக்கு போடுறது? சரிங்க, இது எப்படி கால்குலேட் பண்ணி பார்க்கணுமா? இதோட டோட்டல் கெப்பாசிட்டி ஐம்பது லிட்டர், சரிங்களா? ஐம்பது லிட்டர் நமக்கு இது கெப்பாசிட்டி. ஐம்பதை பதினஞ்சால டிவைட் பண்ணுங்க. பதினஞ்சால டிவைட் பண்ணுனா நாட்டு சக்கரை மூணு புள்ளி மூணு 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 வரும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பாருங்க, மூணு மூணு இன்ட்டு மூணு புள்ளி மூணு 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 போட்டோம்னா ஒன்பது புள்ளி ஒன்பது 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 வரும். ஓகேங்களா? அப்ப ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது ஒன்பது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது மூணு புள்ளி மூணு மூணு இன்ட்டு பத்து. ஓகேங்களா? அப்ப முப்பத்தி மூணு புள்ளி மூணு மூணு லிட்டர் தண்ணி, சரிங்களா? அதுக்கப்புறம் இருக்கிறது வெற்றிடம். ஓகேங்களா? இதுதாங்க ஃபார்முலா. நீங்க எந்த கண்டெய்னர் வச்சிருந்தாலும் அந்த கண்டெய்னரை பதினஞ்சால டிவைட் பண்ணுனா அதுதான் இந்த ஒன்று. ஓகேங்களா? அதையே வந்து மூணால மல்டிபிள் பண்ணுங்க, அடுத்தது பத்தால பண்ணுங்க, மீதி பந்து இருக்கிறது வெற்றிடம். இது போலதாங்க கணக்கு போட்டு நம்ம பயோ என்சைம் தயாரிக்கணும், சரிங்களா? வீட்டில் கிளீனிங் பர்பஸுக்கு, செடி கொடிகளுக்கு, நம்ம பூச்சி விரட்டிக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாங்க. நாங்கள் எவ்வளோ என்சைம் வச்சிருக்கிறோங்கிற ஃபோட்டோ போடுறோம் பாருங்க. உங்களுக்கு பயோ என்சைம் வேணும் அப்படின்னா நீங்கள் தயார் பண்ணிக்கிங்க. சரி, தயார் பண்ண முடியல, வேணும் அப்படின்னா கீழ்காலும் நம்பர்ல நீங்க பதிவிடுங்க, நாங்க உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். பயோ என்சைம் வேணும் அப்படின்னு சொல்லி பதிவிட்டீங்கன்னா எங்களோட அலுவலக உதவியாளர் உங்களுக்கு விவரங்களை அனுப்புவார். ஓகேங்களா? மீண்டும் சந்திப்போம். அதனால நம்ம சேனலை வந்து நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.